அந்த தெருவுக்கு போக முடியாது, இந்த தெருவுலேருந்து அந்த தெருவுக்கு போக முடியாது. அப்படி போறவங்கள வித்தியாசமாக பார்க்கறது, பேச்சு வழக்கில் ஏதாவது த- சின்ன தவறுகள் நடந்தாலும் அதை ஒரு ஜாதி கலவரமாக உருவாக்குறது, மாற்றுறது, இப் இப்படிப்பட்டது இன்னைக்கும் இங்கே வந்து நடந்துட்டு இருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த அஹ், இப்போது எடுத்திருக்கக்கூடிய இந்த BISON திரைப்படம் வந்து இதுவரைக்கும் மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல உன்னதமான திரைப்படம் அப்படின்னு சொல்லி தான் பலரும் எதிர்க்கக்கூடிய பலரும் மாரி செல்வராஜா இதுவரைக்கும் யாரெல்லாம் எதிர்த்துட்டு இருந்தாங்களோ அவர்களே பாராட்டக்கூடிய வகையில தான் இந்த திரைப்படத்தை மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்திருக்கிறார். என்னன்னா, இரண்டு சமூகம், இந்த இரண்டு சமூகங்களுடைய அஹ், நிதர்சனமான பிரச்சனைகளை வந்து அவர் காட்டுறாரு. யாரையுமே அஹ், குற்றப்படுத்தக்கூடிய நோக்கத்தில் அவர் வந்து பேசலை. அந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கதை வசனங்களும் சரி, அவர் எடுத்திருக்கக்கூடிய காட்சி அமைப்புகளும் சரி, அதைத்தான் வந்து நமக்கு காட்டுது. இன்னும் சொல்ல போனால் இதில் கதாநாயகனாக இருக்கக்கூடிய துருவ் விக்ரம் ஒரு சமூகத்தை சார்ந்தவர், தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர். அவர் இந்த கபடியில் மிகப்பெரிய ஆர்வமாக வீரனாக இருக்கக்கூடியவர்.